குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் கிரகங்களின் பார்வைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நவகிரகங்களில் ராகு கேது தவிர மற்ற அனைத்து கிரகங்களுக்கும் பார்வைகள் உண்டு. அதிலும் குரு, சனி, செவ்வாய் ஆகியோருக்கு சிறப்பு பார்வைகள் உண்டு. அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை என்பது உண்டு. அதாவது ராகு கேது தவிர சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த ஏழு கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை என்பது உண்டு. ஏழாம் பார்வை என்பது ஒரு கிரகம் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாவதாக எண்ணிவிடும் இடத்தை அந்த கிரகம் பார்க்கிறது என்பது பொருள். உதாரணமாக மேசராசியில் சூரியன் உள்ளார் என எடுத்துக்கொள்வோம். மேசத்திலிருந்து எண்ணினால் துலாம் ஏழாவது கட்டமாக வரும். ஆகவே சூரியனின் ஏழாவது பார்வை இப்போது துலாத்தில் உள்ளது என்று அர்த்தம். இதேபோல்தான் மற்ற அனைத்து கிரகங்களுக்கும் வரும். அடுத்து சிறப்பு பார்வை. ஜோதிடத்தில் குரு, செவ்வாய், சனி ஆகிய மூன்று கிரகங்களுக்கு சிறப்பு பார்வை உண்டு. அவை குரு ஐந்து ஏழு ஒன்பது என்ற பார்வையை கொண்டுள்ளது. அதன்படி குரு தான் இருக்கும் வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீடு என்ற வீடுகளை பார்ப்பார். அதேபோல் செவ்வாய் நாலு ஏழு எட்டு என்ற பார்வையை கொண்டுள்ளது. அதன்படி செவ்வாய் தான் இருக்கும் வீட்டிலிருந்து நாலாவது வீடு, ஏழாவது வீடு, எட்டாவது வீடு என்ற ஸ்தானங்களை பார்ப்பார். அதாவது அந்த வீட்டை மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற கிரகங்களையும் பார்க்கிறார் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வீடுனா அந்த வீட்டில் கிரகமும் இருக்கும். அப்போ அந்த கிரகத்தையும் பார்க்கிறார். குரு வந்து அந்த கிரகத்தை பார்க்கிறார். அந்த அஞ்சாவது கட்டத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த ஐந்தாவது கட்டத்தில் உள்ள கிரகத்தை குரு பார்க்கிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் சனி, சனிக்கு மூணு ஏழு பத்து என்ற பார்வை உண்டு. அதன்படி சனி தான் இருக்கும் வீட்டிலிருந்து மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு ஆகியவற்றை பார்ப்பார். இதுவே கிரகங்களின் சிறப்பு பார்வைகள். இங்கு பார்வை என்பதன் அர்த்தம் கிரகங்களின் ஒளி பிரதிபலிப்பு, அதாவது அல்லது எதிரொலிப்பு என்பதாகும்.
ஒரு கிரகம் தான் உள்ள இடத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தனது ஒளியை எதிரொலிக்கச் செய்கிறது. இதையே நாம் பார்வை என்று நம் புரிதலுக்காக கூறுகிறோம். ஜோதிடத்தை எப்பொழுதுமே ஒளியை அடிப்படையாக கொண்டுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஜோதிடத்தை எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். நாம் இந்த பதிவில் கிரகங்களின் பார்வைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். கிரகங்களை பற்றி தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.